கட்டு சேவல் ரகம் தான் நம்ம தந்துட்டு இருக்கோம். மீட்டுக்கும் தந்துட்டு இருக்கோம், டோர் டெலிவரியும் தந்தோம்.
நல்ல திடமா இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்கிற ரகத்துல இவர்கிட்ட கிடைக்குங்க. மயில் ரகத்துலயும் கிடைக்கும், கொக்கு வெள்ளையில கிடைக்கும், கீரியில கிடைக்கும், டை கருப்புல கிடைக்கும், பச்சைக்கால் காகம் கிடைக்குது இவர்கிட்ட. பச்சைக்கால் காகம் செட்டு இவர்கிட்ட நல்லா அடிக்குங்க.
கேமை பொறுத்த ரேட்டு. அது இல்லாமல் வந்து பட்டா அப்படின்னா பர் கேஜி வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஃபிஃப்டி வரையும் போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா பட்டா கொண்டையில் வந்து டைக்கருப்பில் இருக்கு. சிக்கோடைய குரோத்து, சிக்கோடைய கால் ஊக்கம், சிக்கோடைய குவாலிட்டி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. தரத்தில் தான் நம்மக்கிட்ட வந்து சிக்ஸ் இருக்கும். ஒன் டேலேருந்து one month, forty five days, two month, two and half month, three month நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா வெரைட்டியுமே நம்மக்கிட்ட கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார்ம் எங்க இருக்குன்னு கேட்டு சாட்டர்டே நைட்டு வந்து எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணாங்கன்னா நம்ம கட் பண்ணி நீட்டாக வச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க.
சொல்லிடுங்க.
சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். பை ட்ரெயினாகவும் பை பஸ்ஸாகவும். லாங் அப்படின்னா ட்ரெயினில் பண்ணிடுறோம். டே ஓல்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் வரையும் வந்து சிக்ஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். டே ஓல்டு வந்து ஒன் தேர்ட்டின்னு தரோம். ஒன் மந்த் வந்து டூ டென் தந்துட்டு இருக்கோம். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து முந்நூறுபான்னு தரோம். டூ மந்த் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வெரைட்டிலும் நம்ம தந்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு Erode கொக்கராம்பேட்டையில இருக்கக்கூடிய my farm factory அங்கதான் வந்திருக்கும். சேவல் எல்லாமே ஒரு ரெண்டு ஏக்கரா போட்டு இவங்க எல்லாமே வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிக்கி எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சேவல்ல என்னென்ன வெரைட்டி இருக்குமோ எல்லா வெரைட்டியுமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, Erode டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து மீட் எல்லாமே இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட சேவல் ஆகட்டும் சிக்ஸ் ஆகட்டும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படிலாம் பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பார்த்து தெரிஞ்சுங்க.
நம்ம ஃபார்ம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபார்மோடைய நேம் வந்து my farm factory. இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா கொக்கராயன்பேட்டையில கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பேக் சைடில் இருக்கு. Erode வந்து நியர்பை டென் கிலோமீட்டர்.
நம்ம கிட்ட என்னென்ன சேவல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க,
கட்டு சேவல் ரகம் தான் நம்ம தந்துட்டு இருக்கோம்.
எப்படின்னா ஃபுட் எல்லாம் கொடுக்குறீங்க
இது ஈவினிங், காலையில ஈவினிங் இந்த ரெண்டு நேரம். அப்புறமேட்டு சிக்ஸாவும் தந்துட்டு இருக்கோம்.
சொல்றீங்க இல்லையா, அப்படின்னா என்னதுங்க?
சிக்ஸ்னா இதுல இருந்து இந்த பேரண்ட்ல இருந்து எடுத்து சிக்ஸா வந்து கட்டு சேவல் குஞ்சா நம்ம தந்துட்டு இருக்கோம். இதையே வந்து நம்ம மீட்டுக்கும் தந்துகிட்டு இருக்கோம். லோக்கல்ல Erode சரௌண்டிங், திருச்செங்கோடு சரௌண்டிங்னா கேட்டாங்க மீட்டுக்கும் தந்துட்டு இருக்கோம், டோர் டெலிவரியும் தந்தோம். கறியா கேட்டாங்க அப்படின்னா நம்ம Erode சரௌண்டிங்ல பக்கமா ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங் கேட்டாங்கன்னா நம்ம டோர் டெலிவரியாவும் வந்து தந்தோம்.
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. ஆ நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா, எங்க இருந்து வரீங்க?
நம்ம திருச்செங்கோடுங்க.
ஓகேண்ணா, இவர்கிட்ட எத்தனை வருஷமா சேவல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு எட்டு வருஷமா இவர்கிட்ட வாங்கிட்டு இருக்கேங்க.
ஓகே
எல்லா நேரமும் வச்சிருக்க அப்படிங்க. நல்ல தரமா இருக்கும், கோழி தரமா இருக்கும். கட்டு கூடுறதுக்கு உண்டானது அனைத்து ரகமும் இவர் வச்சிருக்காரு. நல்ல திடமா இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்கிற ரகத்துல இவர்கிட்ட கிடைக்குங்க. மயில் ரகத்துலயும் கிடைக்கும், கொக்கு வெள்ளையில கிடைக்கும், கீரியில கிடைக்கும், டை கருப்புல கிடைக்கும், பச்சைக்கால் காகம் கிடைக்குது இவர்கிட்ட. பச்சைக்கால் காகம் செட்டு இவர்கிட்ட நல்லா அடிக்குங்க. பச்சைக்கால் காகம், செங்கருப்பு இதெல்லாம் நல்லா அருமையா அடிக்கக்கூடிய செட்டு இவர்கிட்ட.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
கேமை பொறுத்த ரேட்டு. அது இல்லாமல் வந்து பட்டா அப்படின்னா பர் கேஜி வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஃபிஃப்டி வரையும் போய்கிட்டு இருக்கு பர் கேஜி.
ஓகே அண்ணா, நீங்க சொல்ல சொல்ல உங்களுடைய சேவல் ஒவ்வொன்றும் பார்க்கணும் போல இருக்கு, பார்க்கலாமா?
பார்த்துடலாம் பார்த்துடலாம் ஜி.
கண்டிப்பா பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுள்ளியில வந்து சுள்ளி மயில இதோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் இயர், ஒரு five K G five and half K G இருக்கு. இது வந்து சுத்த டை கருப்பு, தமிழ்ல வந்து பேய் கருப்புன்னு சொல்லுவாங்க. கூட்டுவல்ல இருக்கு. இது இதோட ஏஜும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் இயர் இருக்கும், நாலரை கிலோ இருக்கு. அந்த டைகருப்பும் இந்த டைகருப்பும் ஒரே செட்டு தான். இதுக்கும் அதே ஏஜ் தான், அதே வெயிட் தான் இருக்கு. இது வந்து காகம். இதோட ஏஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆச்சு. இதோட வெயிட் ஃபைவ் அண்ட் ஹாஃப் கேஜிக்கு மேல இருக்கு. இது வந்து கொக்கு வெள்ளை, பச்சைக்கால் கொக்கு வெள்ளை. இந்த சேவல் வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் ஆச்சு. இதுவும் ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி இருக்கு. இது வந்து பச்சைக்கால்ல வந்து பூதின்னு சொல்லுவாங்க. இதோட ஏஜ் வந்து one and half year four K G இருக்கு. இது வந்து வெள்ளைக்கால்ல வந்து செங்கிரி. இதோட ஏஜ் வந்து ஒரு வயசு ஆச்சு, நாலு கிலோ இருக்கு. இது வந்து மயில். இந்த மயிலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு மாசம் ஆச்சு, மூணே முக்கால் டு நாலு கிலோ இருக்கும். பூதியில வந்து ஆந்தைன்னு சொல்லுவாங்க. இதோட ஏஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வயசு ஆச்சு, அஞ்சரை கிலோ இருக்கு. இதுவும் மயில் தான். இதோட ஏஜ் வந்து லெவன் மந்த் ஆச்சு, நாலு கிலோ இருக்கு. இதுவும் மயில் தான். இந்த மயிலோட ஏஜும் ஒரு வயசு ஆச்சு, அஞ்சு கிலோ இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடுக்கா பூதி. இதோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா செவன் மந்த் ஆச்சு, த்ரீ அண்ட் ஹாஃப் கேஜி இருக்கு, மூணு கிலோ இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செங்கருப்பு செங்கருப்பு சேவை வந்து ரெண்டு பொட்டை போட்டு இப்ப வந்து பிரீடிங் விட்டுருக்கேன். அந்த சேவலோட ஏஜ்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் ஒன் ஒன் இயருக்கு மேல ஆச்சு, நாலு கிலோக்கு மேல இருக்கு. இது சுத்த வெள்ளை, பச்சைக்கல் வெள்ளை. இதோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் வருஷம் ஆச்சு, அஞ்சு கிலோ இருக்கு. இதுவும் இதுவும் அண்ணன் தம்பிங்க. இதுவும் அதே தான் same five and half K G இருக்கு. இந்த செங்கருப்புக்கு மூணு பொட்டை போட்டு வச்சிருக்கேன். இந்த செங்கருப்புடைய வயசு ஒரு வயசு ஆச்சு. இதோட வெயிட்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை கிலோ டு அஞ்சு கிலோ இருக்கும். இது பட்டா பட்டா மயில. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு மாசம் ஆச்சு சேவலோடைய ஏஜ், மூணு நாலு கிலோ இருக்குது. இது உச்சி போல வந்து டைகருப்பு டைகருப்பு சேவலை போட்டு மூணு பொட்டை போட்டு குஞ்சு இறக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஏஜ் வந்து ஒன்னே கால் வயசு ஆச்சு, அஞ்சு கிலோ இருக்கு. இந்த இது வந்து செங்கருப்பு சேவை, சேவலுக்கு ஒரு பொட்டை போட்டு இருக்கேன். அதோட ஏஜ்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வயசு ஆச்சு, நாலரை கிலோ இருக்கு. அது வந்து பட்டா கொண்டையில வந்து பாத்தீங்க அப்படின்னா டைகருப்பு, சுத்த டைகருப்பு. இதோட ஏஜ் வந்து ரெண்டு வயசு ஆச்சு, அஞ்சரை கிலோ இருக்கு. காகம், இந்த காகம் வந்து வெள்ளைக்கல் காகம். இதோட வயசு ஒரு வயசு ஆச்சு, நாலரை கிலோ டு அஞ்சு கிலோ இருக்கும். இது பட்டா பட்டா கொக்கு வெள்ளை. இதோட ஏஜ் எட்டு மாசம் ஆச்சு, இது மூன்றரை கிலோ இருக்கு. இது வந்து கீரி. கீரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வயசு ஆச்சு, கிட்டத்தட்ட இது அஞ்சு கிலோ இருக்கும். சேவை வந்து கடுக்கா பூதி. இதோட ஏஜ் வந்து செவன் மந்த் த்ரீ கேஜி இருக்கு. இந்த சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் டே சிக்கு, நேத்து தான் வந்து பதிச்சது. நம்ம ஃபார்ம்ல வந்து நம்ம பிரீடிங் விட்டு அதுல இருந்து உருவான சிக்ஸ். இது ஒன் டே சிக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டெலிவரி. உடுமலைப்பேட்டைக்கு நூறு சிக்கு வந்து இன்னைக்கு டெலிவரி, ஒன் டேக்காவே டெலிவரி பண்ண போறேன். பாத்தீங்க அப்படின்னா பட்டா கொண்டையில வந்து டைகருப்புல இருக்கு. இந்த சிக்கோட ஏஜ்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு. சிக்கோடைய குரோத்து, சிக்கோடைய கால் ஊக்கம், சிக்கோடைய குவாலிட்டி எல்லாமே நீங்க வந்து பாத்துக்கோங்க. தரத்தில் தான் நம்ம கிட்ட வந்து சிக்ஸ் இருக்கும். நம்ம ஒன் மந்த் ஒன் டேல இருந்து one month forty five days, two month, two and half month, three month நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா வெரைட்டியுமே நம்ம கிட்ட கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே பட்டா கொண்டையில காகத்துல உளுந்துருக்கு. கோழியுடைய காலோடைய ஊக்கம் பாருங்க, கோழியோடைய தரத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கட்டுல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா two two month chick. Two month சிக்குடைய வந்து வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட இருக்கும். நல்லா தரமாக நம்ம கிட்ட இருக்கும். இந்த சேவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் பட்டான்னு சொல்லுவாங்க, பட்டா கொண்டை. இந்த சேவல் நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயரா இருக்கு. இதோட வெயிட் வந்து ஃபோர் கேஜிக்கு மேல இருக்கு. வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் மந்த் கீரி கீரி சேவை. இதோட வெயிட் வந்து த்ரீ அண்ட் ஹாஃப் கேஜி இருக்கு. இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு டெலிவரி அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த சிக்கெல்லாம் நம்மளுடைய பேரண்ட்ஸ் ஸ்டாக் வேண்டி வச்சிருக்கேன். இதோட வெயிட், இதோட ஏஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் இருக்கும்.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க மீட்லாம் தரான்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
இப்ப Erode ல இருக்கிறவங்களுக்கு டெலிவரியா நீங்க எப்படி பண்றீங்க?
எப்படி அப்படின்னா இப்போ பிராய்லர் வந்து யாரும் அதிகமாக அதிகமாக வந்து யூஸ் பண்றது இல்லை.
ஆமா,
சுத்தமான மேட்ச முறையில் இருக்க நாட்டுக்கோழிலாம் வந்து யூஸ் பண்றாங்க. இப்போ Erode ல இருந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அவங்க அவங்களாவும் மோஸ்ட் ஆஃப் வந்துப்பாங்க. ஃபார்ம் எங்க இருக்குன்னு கேட்டு சாட்டர்டே நைட்டு வந்து எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வேணும் ரெண்டு கிலோ வேணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணாங்கன்னா நம்ம கட் பண்ணி நீட்டாக வச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. அப்படி வர பட்சம் வர முடியாத பட்சத்தில் வந்து நான் போய் தந்துடுவோம். போய் தரத்துக்கு வந்து டெலிவரி சார்ஜுக்கு வந்து முப்பது தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி போயிட்டு.
அதுக்குள்ளதான் நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்ப சேவல்ல நீங்க நிறைய வெரைட்டிஸ் சொல்லிங்க. அதே மாதிரி இந்த சிக்ஸ் அப்படின்னு சொல்றீங்களா, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிடுங்க.
சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். பை ட்ரெயினாகவும் பை பஸ்ஸாகவும். லாங் அப்படின்னா ட்ரெயினில் பண்ணிடுறோம். டே ஓல்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் வரையும் வந்து சிக்ஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். டே ஓல்டு வந்து ஒன் தேர்ட்டின்னு தரோம். ஒன் மந்த் வந்து டூ டென் தந்துட்டு இருக்கோம். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து முந்நூறுபான்னு தரோம். டூ மந்த் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்னு தந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வெரைட்டிலும் நம்ம தந்துட்டு இருக்கோம். சிக்ஸ் வந்து அவங்களே செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா சிக்ஸ் நம்ம சொன்ன ரேட்லேருந்து ஒரு ஐம்பது ரூபா கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது எவ்வளவு ஏக்கர்ல நீங்க வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ அண்ட் ஹாஃப் ஏக்கர்.
இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சேவல் இதெல்லாம் தான் வளர்த்துறீங்க இல்லையா?
ஆமாம், சேவல் கோழிக்கு வேண்டி மெயினாக வந்துட்டு புதுசாக வந்து ஒரு ஆறு ஆடு வாங்கி விட்டுருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கண்ணா?
நான் வந்து diploma jewel tech Designing.
okay. இதுல எப்படி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு?
இல்லை எப்படி ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே ஊருக்குள்ளே எல்லாம் கோழி வளர்த்துவாங்க. நான் ஒரு டைம் வந்து மங்களூர் போயிருந்தேன் ட்ரிப்பு, ஏதோ பசங்களோட மங்களூர் போனப்போ Erode ல இருந்து ஒரு ஐநூறு சேவல்கிட்ட வந்து பேக்கிங் ஆகிட்டு இருந்தது.
ஓகே.
என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப தான் கேமுக்கு போகுது மங்களூரில் வந்து செம்ம டிமாண்டு அப்படின்னாங்க. மங்களூர் தானே போகிறோம், அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னா சேவலுக்கு எல்லாம் அடிச்சுக்கிறானுங்க. எனக்கு இந்த சேவல் வேணும் அந்த சேவல் வேணும்ட்டு. அப்போ தான் வந்து டிசைட் பண்ணேன், ஓ இதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது நாமளும் பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த ஆஃப்டர் தென் கொரோனாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைலாம் வந்துச்சுல, அந்த டைமில் வந்து இந்த நாட்டு சம்மந்தப்பட்ட உயிரினங்கள்லாம் வந்து மீண்டும் ரீவலன்ஸ் ஏறுந்துச்சு.
ஆம்.
அதே மாதிரி தான் மீட்டுக்கும் வந்து நல்லா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட்டுக்கு வந்து எழுநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு பர் கேஜி.
ஓகே
ஸோ இந்த இது நல்ல ரேட் தானே, ஸோ இதுவே பண்ணலாம் அப்படின்ட்டு அப்பயே டிசைட் பண்ணோம். இப்போ ஓகே நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஓகே. நான் நம்ம கிட்ட சொல்லியிருந்தீங்க இந்த பைபேக் அப்படின்னு சொல்லி, அது என்னண்ணா அப்படின்னா?
பைபேக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து உருவாக்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து ஒரு நூறு சிக்கு உங்ககிட்ட வந்து நான் சேல் பண்ணிடுவேன். சிக்ஸ் மந்த் தொடர்ந்து வந்து நீங்கள் ஆறு மாதம் மாதம் நூறு நூறு சிக்கன் வாங்குறப்ப ஆறாவது மாதங்கிறப்ப ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து நான் வாங்கிடுவேன். ஃபர்ஸ்ட் மாதம் தந்த சிக்கன் வந்து நான் பைபேக் பண்ணிக்கிறேன். அது எப்படி அப்படின்னா கிலோ வந்து நானூறு ரூபான்னு எடுத்துக்கிறேன். ப்ளஸ் வந்து ஒரு சிக்குக்கு இருபத்தஞ்சு ரூபாய் வந்து உங்களுக்கு பை பண்ணி தந்துடலாம்.
பண்ணி பேக் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஆ வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. இப்போ வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேவல்ஸ் வச்சு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். அதனால ஸ்கிரீன்லயே அவரோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.